தோணுச்சு நீ சொன்ன. எனக்கு தோணுச்சு நீ சொன்ன.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து பிக் பாஸ்ல வந்து ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தாரு பிக் பாஸ். என்னன்னு பாத்தீங்கன்னா, பிஆர் டீம் வச்சு இந்த பிக் பாஸ்க்குள்ள எந்த கண்டஸ்டன்ட் இருக்காங்க, அவங்க பிஆர் டீம் வச்சு தான் கடைசி வரைக்கும் இருந்தாங்க, அவங்க இல்லைன்னா நேரா எப்பயோ வெளியே, பிஆர் டீம்னு ஒண்ணு இல்ல அவங்களுக்கு, இல்லைன்னா நேரா வெளியே போயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அப்போ வந்து எல்லாரும் அவங்க இதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து இந்த டாஸ்க் முடியும் போது பாத்தீங்கன்னா கமருதீன் வந்து கடைசியா ஒண்ணு சொல்ல வராரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, பார்வதி வந்து என்னை பேட் டச் சொல்லிட்டு இருந்தாங்க, அது என் மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கு, அதை வந்து நான் கிளியர் பண்ணணும். இப்போ வந்து அதாவது பேட் டச்னு என்னை சொன்னாங்க, அதை வச்சு அவங்க ஓடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. இப்படி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ஒரு சண்டை வந்துருச்சு. அப்ப கூட கமருதீன் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த பிரச்சனை எப்பயோ முடிஞ்சிருச்சு நான் நினைச்சேன். அப்ப பார்த்தா இப்ப காலையில உட்காந்து பேசுறப்ப கூட பார்வதி வந்து மறுபடியும் இந்த பேட் டச்சை பத்தி பேசினாங்க, நீ வந்து என்னை தொட்டடா பேட் டச் தான்டா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, அது உனக்கு இன்னும் எனக்கு கிளியர் ஆகல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கீழே பாத்தீங்கன்னா பார்வை உட்காந்து இல்லடா நான் திருப்பி திருப்பி நான் சண்டை இழுக்கிறான் அப்படின்னு சொல்லி உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அழுக ஆரம்பிச்சுன்னு பாத்தீங்கன்னா மொத்த பிக் பாஸ் ஹவுஸ்மேட்டுமே சேர்ந்து பார்வதியை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்னன்னா கமருதீன் வந்து பேசுறாரு, நான் ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்கன்னு கேட்டுக்கிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா பார்வதி வந்து அழுதுட்டே தான் இருக்காங்க. இதை பார்த்த கமருதீன் என்னன்னா கடுப்பாயி மைக்கெல்லாம் தூக்கி எறிய ஆரம்பிச்சிட்டாப்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வினோத்தனை வந்து கமருதீன் வந்து சமாதானப்படுத்துறாரு. அப்ப சமாதானப்படுத்தி பார்க்கும்போது எல்லாரும் விலகி நிக்கிறப்ப வந்து பார்வை வந்து ஒரு லுக்கு விட்டாங்க. அந்த லுக்கு வரப்ப பார்த்துட்டு அவர் சொன்னார், இங்க பாரு அவ சிரிக்கிறாடா அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்வதி வந்து ஒரு லுக்கு விட்டாங்க. அதை பார்த்தா நமக்கே கொஞ்சம் இதா தான் இருக்கு மக்களே. மக்களே, தப்பு யார் மேல இருக்குன்றதை நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து சுபிக்ஷா வந்து இந்த மீனவ பொண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு சண்டை வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓகே மக்களே, இந்த வீடியோ இதோட முடியுது மக்களே. நீங்க யார் மேல தப்புன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.